Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் எனக்கு நேற்று நம்ம சொன்ன மாதிரி நமக்கு சூப்பரான வின்னிங் எட்டாம் நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கிடச்சிது. ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர், அதுக்கு இல்லாமல் ஆட மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அது இல்லாமல் ஆடவும் இல்லை, செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கட்டாயமாக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா ட்ரையல் நம்பர் பேஸாக எட்டாம் நம்பர் வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி ஒரு அருமையான வின்னிங், ரெண்டு நம்பருமே நமக்கு செம்ம சான்ஸு, செம்மையான ஒரு வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அதாவது இப்போ ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஜீரோ இருபது, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி ஐநூற்றி பதினேழுங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பரை பேஸை வச்சுட்டு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், ஏன்னா நம்ம கணக்கில் என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, இதுலேருந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் சி போர்டு ஒரு குறிப்பாக ஒரு நம்பர் சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க ஒரு நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னொரு நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பருமே என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆயிரும், வந்துடும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி பதினேழு ஆடினாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி இருபத்தி எட்டுன்னு ஆடினாங்க இல்லையா, ஐநூற்றி இருபத்தெட்டு. அதே மாதிரி ட்ரா நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு, அது போக ஓல்டு ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினேழு. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் வந்து நமக்கு நேற்று ட்ரையல் நம்பரும் ஒரே மாதிரி இருக்குது, அதே மாதிரி நமக்கு ஓல்டு ரிசல்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். க நேற்று கொடுத்தோம் அதே தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரே மாதிரி. இங்கே பாருங்கள், ட்ரையல் நம்பர் அதே தான் இருக்குது, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டும் அதே தான் இருக்குது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இதை தான் இந்த பேஸ் அடிப்படையை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு பெண்டிங் நம்பர் எப்படி வருது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், பெண்டிங் நம்பர் பேஸாக வச்சா நமக்கு என்னம்மா நம்பர்கள் ஆட போகிறாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா உங்களுக்கு A board, B board, C board pending செட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குமா அடுத்த இந்த ட்ராவல் அப்படின்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நம்ம கணக்கில் இல்லைங்கிறதான் உண்மையான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ஜீ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரு என் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினாலு நாளாக இருக்குது ரெண்டாம் நம்பர். சரிங்களா?
அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு நாளாச்சு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் பதினாறு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பன்னெண்டு, ரெண்டு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, முப்பத்தி ஏழு, சி பி போர்டில் நாலு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு, அதே மாதிரி உங்களுக்கு பதினாறு, எட்டு. ஜீரோ வந்து ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எட்டாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச எட்டாம் நம்பர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு தான் கொடுக்குறோம், புரியுதுங்களா? ஆல் போர்டு தான் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருமே இருக்குது. சரிங்களா? அதுலேயும் இப்போ இந்த போர்டெல்லாம் கொடுக்குறோம். இது எந்தெந்த இடத்துல செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ஒன்பதாம் நம்பர் வந்து இருபத்தெட்டு நாளாகவும் அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து முப்பத்தி ஏழு நாளாகவும் இருக்குது. அப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய நம்பர் அடக்க வாய்ப்புகள் இருக்கா? ஐநூற்றி இருபத்தி எட்டு இதுதான் ஆடப்பட்ட நம்பர். இதில் வந்து நமக்கு எப்படி வந்து அஞ்சுக்கு எட்டுன்னு செட் ஆகலாம், இல்லை அஞ்சுக்கு ஒன்பதுன்னு செட் ஆகலாம், இல்லை அப்படின்னா எட்டுக்கு ரெண்டுக்கு எட்டுன்னு செட் ஆகலாம், இல்லை ரெண்டுக்கு ஒன்பதுன்னு செட் ஆகலாம், இல்லை எட்டுக்கு எட்டே கூட செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எட்டுக்கு ஒன்பது செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கணக்கு வச்சாலுமே நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது எட்டு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது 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 போக சில நம்பர்கள் இருக்குது, அது என்னங்கிறது தரும். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த போர்டுமே பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் பெண்டிங் நம்பருக்கு நமக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு இது சி போர்டில் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா சி போர்டில் பதினாலு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. நான் ப நான் பதினாலு நாள் நிற்கிது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். நமக்கு ரெண்டாக இருக்கணும் ஏழாக இருக்கணுங்கிற அந்த கணக்கு தான் கொண்டு வரோம். சரிங்களா? அது மாதிரி வருது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுறலாம். சரிங்களா? நம்ம கணக்கில் வராத நம்பர் நம்ம வேண்டாம் இல்லையா? அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ இன்றைக்கி கன்ஃபார்மாக இருக்குது. அதில் வந்து எனக்கு பி போர்ட்லேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஜி பி போர்டில் தான் நம்ம நேற்றும் கொடுத்தோம், இன்றைக்கி நம்ம பி போர்டில் தான் கொடுக்குறோம். பி போர்டுக்கான வாய்ப்பில் கொஞ்சம் ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏங்க கொடுத்துருக்கீங்க? அப்புறம் அஞ்சு ஜீரோங்கிற நம்பர் தான் எனக்கு ஆல் போர்டில் கிடச்சிது. அதில் ஜீரோ ரொம்ப டிஃபிகலாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு பதினெட்டு பதினஞ்சுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக pending number most of the time எடுத்து ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது நம்பர் இந்த ட்ராவில் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர் வந்து தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. ட்ரா நம்பரை ஒட்டி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். அதனால் நம்ம அது ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரும் நம்ம மறுக்க முடியாத வின்னிங் கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்குது நாலு நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பர் இருக்குது மூணு நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பர் இருக்குது ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள். இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அமையுது நம்பரு. உங்களுக்கு ஏதாவது இதில் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா ஐநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரை கணக்கு வச்சாலும் அதே மாதிரி இப்போது ஓல்டு ரிசல்ட்டு ஐநூற்றி பதினேழுங்கிற கணக்கு வச்சாலும் நமக்கு ரெண்டுமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகி கொடுத்தவங்களுக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லை ஒன்றாம் நம்பர் மட்டும் நம்ம கணக்கில் இல்லை, இல்லைன்னா நமக்கு அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக. அந்த ட்ரையல் நம்பரும் அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டும் ரெண்டுமே ஒரே மாதிரி பேஸாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இல்லாத இடமே இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். ஐநூற்றி பதினேழுங்கிறது அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஐநூற்றி இருபத்தெட்டுங்கிறது அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது அஞ்சாம் நம்பர் இருக்குது. புரியுதுங்களா? அது போக ஓல்டு ரிசல்ட்டில் நமக்கு ஐநூற்றி பதினேழு அதுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பர் நாளைக்கு பிரதானமாக இடம் பிடிக்கப்பட்ட நம்பராக இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அந்த ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து பெண்டிங் நம்பர் பொறுத்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோவாக இருக்குது. இப்போ அஞ்சாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா அஞ்சாம் நம்பர் மட்டுமே வைக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. ஜீரோவுக்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறதா உண்மையான விஷயமா இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் வந்து வீடியோ முடியல நான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன், அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி ஒன் நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி ஐநூற்றி ப தொண்ணூற்றி ஏழு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஏழ்நூற்றி முப்பத்தி நாலுங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருது எனக்கு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. நாம் வீடியோ முடிகிறதுல ஒரு நம்பர் தர்றேன், அது உங்களுக்கு எது எப்படி சூட் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். இருந்துச்சு அப்படின்னு எடுத்துங்க. நான் இப்போ வந்து கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் trial number, draw number, old result, அது போக இங்கே இவங்க ஓல்டு ரிசல்ட், அதாவது இது வந்து டெய்லி நம்பர்லேருந்து ஓல்டு ரிசல்ட்டு, இது வீக்லி டோ ஓல்டு ரிசல்ட்டு. சரிங்களா? அதையும் கொடுக்குறோம். அதே மாதிரி இது இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கு பவர் நம்பர் என்ன, இதோடைய பவர் நம்பர் ஆப்போசிட்டில் என்ன நம்பர் வருது, இது எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போது இந்த மாதிரிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குது வைய எனக்கு வரங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கங்க. அதே மாதிரி சி போர்டு வந்து எனக்கு மறுபடியும் எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எட்டாம் நம்பர் திரும்ப வந்து அந்த இடத்துல விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது எட்டாம் நம்பர் திரும்படி சி போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் திரும்ப எட்டாம் நம்பர் வந்தால் என்ன வரும்னா எட்நூற்றி எழுபத்தி ஏ எட்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு வரும்ல, முந்நூற்றி எண்பத்தெட்டுன்னு வரும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். எட்டாம் நம்பர் திரும்ப வந்து சி போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற நம்பர் அப்படியே வரணும்னு ஏதோ கட்டாயம் இருக்காங்க அப்படின்னா இல்லை, நம்ம வந்து கணக்கு தான் கொடுக்குறோமே தவிர நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கன்ஃபார்ம் நம்பர் எப்பயுமே கொடுக்குறதில்ல. சரிங்களா? இது வந்து இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதே கொடுக்குறோம். அது மாதிரி வருது, அதை தான் நம்ம சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, நீங்கள் சும்மா ஏதோ ஒரு நம்பர் தேடுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்களேன். அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ட்ரா நம்பர் இருக்குது, ட்ரையல் நம்பர் இருக்குது, ஓல்டு ரிசல்ட் இருக்குது, பெண்டிங் நம்பர் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நீங்கள் ஏதோ ஒரு நம்பர் வைக்காதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வைக்க முடிஞ்சால் வைங்க. நான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம கொடுக்குற நம்பர் வைக்கிறது கிடையாது. அது ஓப்பனாக ஒரு விஷயம். நானே வைக்க மாட்டேன். நானே கெஸ்ஸிங் பார்த்து எந்த வீடியோ எந்த வின்னிங்கும் எடுத்ததே கிடையாது இன்ன வரைக்கும். ஏன்னா கெஸ்ஸிங் பார்ப்பேன், ஆனால் அந்த அவங்க கொடுக்குற நம்பரை வச்சு நான் வின்னிங் வாங்கினதே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதை பார்த்துட்டு அது ஒரு கருத்தாக எடுத்துக்குவேனே தவிர அதை அதை அதைவே வந்து நமக்கு பிரதான நீங்கள் கொடுத்ததுனால தான் நாங்கள் வின்னிங் எடுத்தோம் அப்படிங்கிறது அதை எதையுமே கிடையாது. எல்லோரும் ஒரு அக்செப்ஷன் தான் முன்னாடி வைப்பாங்க, இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதை வச்சு வின்னிங் வந்ததுக்கப்புறம் வேணால் ஃபீல் பண்ண அடச்சா அவர் சொன்னதை வச்சுருக்கலாமோ, அவர் சொன்னதை செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு தோணுமே தவிர, ஆனால் வைக்கவோமா கேட்டால் வைக்க மாட்டோம். அதான் உண்மையான விஷயம். சரிங்களா? அது மாதிரி நான் என்னுடைய கணக்கில் வர நம்பரு இந்த மாதிரி வருதுப்பா, இந்த மாதிரி இருக்குப்பா, நீங்கள் வேணால் வைக்கிறதா வைங்கன்னு சொல்கிறேன். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, பி போர்டில் ஒரு வேளை திரும்ப வந்து நமக்கு இப்படி வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து எனக்கு மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் எதுவும் பி போர்டில் வந்து விழுந்துருமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த ஒன்பதாம் நம்பர் அதிகமாக வந்து ஏ போர்ட்லேயும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏங்க ஒன்பதாம் நம்பர் திரும்ப ஏ போர்ட்லேயே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிக்கிறீங்க அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் பிரதானமாக இடம் பிடிக்க போகிற மாதிரி ஒன்பதாம் நம்பராக தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் அது மூணு போர்டுலேயுமே வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இங்கே ஆப்ஷன் இங்கே வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, முன்னாடி வச்சுக்கோம் பார்த்தீங்களா. எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் நாளைக்கு எல்லா போர்டுலேயுமே வந்து இறங்கி உட்காரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கான பிரகாசமான முகாந்திரம் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருந்தால் எடுத்துக்கோங்க. கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ வந்து நம்ம பி போர்டில் எதிர்பார்க்குறோம், வரட்டும், வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் வந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபனை இருக்குங்க, இந்த மாதிரி நம்பர்கள் வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நான் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் எட்டாம் நம்பர் எனக்கு என்னமோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது, ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதனால தான் அது ரெண்டையும் முதலே ஒரு போர்டு மாதிரி ஒரு டயக்ராம் மாதிரி போட்டு காமிச்சிட்டேன். இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. பேசிக்காக இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறது ரெண்டு நம்பர் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஆனால் மொத்தமாகவே வரக்கூடிய நம்பர் கணக்கில் வரக்கூடிய நம்பர் இதுக்குள்ளே வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.